ஓம் பூர்புவஸ்வஹ.
ஓம் விநாயகரே, என்னால முடிஞ்ச இந்த ஏழையால முடிஞ்ச அந்த நைவேத்தியத்தை முழு மனசோட ஏத்துக்கும் சொல்றதுக்குரிய மந்திரம் தத்சவிதுர்வரேண்யம்
தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரசோதயாத்.
பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரசோதயாத். இப்ப அந்த நைவேத்தியத்தை விநாயகருக்கு படைச்சிட்டோம். முழு முதற் கடவுள் விநாயகரை வணங்கிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது அவரோட தம்பி, அவர் தான் உங்க முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு சின்ன போற்றி 108 போற்றி பண்ணிடுவோம். ஏற்கனவே குருசாமி ஆரம்பிச்சதுதான். நான் மேல் மந்திரம் சொல்றேன், அதை ஃபாலோ பண்ணும்போது நீங்க சரணம் ஐயப்பான்னு சொல்லுங்க. ஓம் கன்னிமூல கணபதியே, ஓம் காந்தமலை ஜோதியே, ஓம் ஹரிஹர சுதனே, ஓம் அன்னதான பிரபுவே, ஓம் ஆறுமுக சோதரனே, ஓம் ஆபத்தில் காப்பவனே, ஓம் இன்தமிழ் சுவையே, ஓம் இச்சை தவிர்ப்பவனே, ஓம் ஈசனின் திருமகனே, ஓம் ஈடில்லா தெய்வமே, ஓம் உண்மை பரம்பொருளே, ஓம் உலகாலும் காவலனே, ஓம் ஊமைக்கருள் புரிந்தவனே, ஓம் ஊழ்வினை அழிப்பவனே, ஓம் எளியோர்க்கு அரணே, ஓம் எங்கள் குல தெய்வமே, ஓம் ஏழை பங்காளனே, ஏகாந்த மூர்த்தியே, ஓம் ஐங்கரன் தம்பியே, ஓம் சபரிமலை சாஸ்தாவே, ஓம் சிவன்மால் திருமகனே, ஓம் சிவவைண ஐக்கியமே, ஓம் அச்சன்கோவில் அரசே, ஓம் ஆரியங்காவு ஐயாவே, ஓம் குளத்துப்புழை பாலனே, ஓம் பொன்னம்பல வாசனே, ஓம் வில்லாலி வீரனே, ஓம் உத்திரத்தில் உதித்தவனே, ஓம் உத்தமனே சத்தியனே, ஓம் பம்பையில் பிறந்தவனே, ஓம் பந்தள மாமணியே, ஓம் சகலகலா வல்லானே, ஓம் சாந்தம் நிலை மெய்ப்பொருளே, அர்ச்சனை அளித்தவனே, ஓம் புலியின் வாகன ஆயின் நோய் தீர்த்தவனே, ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே, ஓம் குருவின் குருவே, ஓம் வாபரின் தோழனே, ஓம் துளசிமணி மார்பனே, ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே.
சரணமையப்பா.
ஓம் பெருமானவத்தை அழிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே.
சரணமையப்பா.
ஓம் சாந்தி தரும் பேரழகே.
சரணமையப்பா.
ஓம் பேரூரோர் தரிசனமே.
சரணமையப்பா.
ஓம் பேதமை ஒழிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் காலை கட்டி நிலையமே.
சரணமையப்பா.
ஓம் அதிர்வேட்டு பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் அழுதைமலை ஏற்றமே.
சரணமையப்பா.
ஆனந்தமிகு பஜனை பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் கல்லிடும் குன்றே.
சரணமையப்பா.
ஓம் உடும்பாறை கோட்டையே. ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே. ஓம் கிரிவலம் அருணாச்சலமே.
சரணமையப்பா.
ஓம் கரிமலை ஏற்றமே.
சரணமையப்பா.
ஓம் கரிமலை இறக்கமே.
சரணமையப்பா.
ஓம் பெரியானை வட்டமே.
சரணமையப்பா.
ஓம் சிறியானை வட்டமே. ஓம் பம்பா நதி தீர்த்தமே.
சரணமையப்பா.
ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் திரிவேணி சங்கமமே.
சரணமையப்பா.
ஓம் திருராமர் பாதமே.
சரணமையப்பா.
ஓம் சக்தி பூஜை கொண்டவனே.
சரணமையப்பா.
ஓம் சபரிக்கருள் செய்தவனே.
சரணமையப்பா.
ஓம் தீபஜோதி திருவொளியே.
சரணமையப்பா.
ஓம் தீராத நோயை தீர்ப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் பம்பா விளக்கே.
சரணமையப்பா.
ஓம் வினைகள் ஒழிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் தென்குலத்தார் வழிபாடு.
சரணமையப்பா.
ஓம் பம்பையின் புண்ணியமே.
சரணமையப்பா.
ஓம் நீலிமலை ஏற்றமே.
சரணமையப்பா.
ஓம் நிறைவுள்ளம் தருபவனே.
சரணமையப்பா.
ஓம் அப்பாச்சி மேடே.
சரணமையப்பா.
ஓம் இப்பாச்சி குழியே.
சரணமையப்பா.
ஓம் சபரி பீடமே.
சரணமையப்பா.
ஓம் சரங்குத்தி ஆலயமே.
சரணமையப்பா.
இந்த திருவிளக்கு பூஜை அறிந்தும் அறியாம நம்ம அவசரமா பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டாயிருக்கு. இதுல தெரியாம பண்ண தவறுகளை அந்த ஐயனோட பாதத்திலேயே விட்டுருவோம். திருவிளக்கு பூஜையில அம்மன் உங்க முன்னாடி ஏறி அமர்ந்திருக்காங்க. முருகனுக்கு ஒரு பாட்டு வாழ்த்தி பாடிடுவோம். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச பாட்டு தான். நான் பாட பாட கூடவே பாடுங்க. ரொம்ப சின்ன பாட்டு தான். ஏறு மயிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று,
முகம் ஒன்று,
கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று,
கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று,
குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று,
குன்றுருகவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று,
மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று,
மாறுபட சூரரை வதைத்த முகம் ஒன்று.
வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று.
வள்ளியை மனம் புரிந்த வந்த முகம் ஒன்று.
ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும்.
ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும்.
ஆதி ஐயப்பனே பெருமாளே.
ஆதி ஐயப்பனே பெருமாளே.
மா, உங்க முன்னாடி உள்ள திருவிளக்க எல்லாரும் கையை கூப்பி வணங்கிக்குங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி திருவிளக்கு அந்த அங்காளம்மனே உங்க முன்னாடி இருக்க மாதிரி உங்ககிட்ட குங்குமம் இருக்கான்னு பாருங்க. இப்ப நம்ம குங்கும அர்ச்சனை பண்றோம். கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிடலாம். 48, 56 குங்கும அர்ச்சனை, 54 குங்கும அர்ச்சனை, 54 மலர் அர்ச்சனை. பூவா இருந்தா உதிரி பூவா பின்னி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பூஜை சொல்லும் பொழுதும் ஒரு ஒரு அர்ச்சனை சொல்லும் பொழுதும் குங்குமம் கொஞ்சமா எடுத்து நெஞ்சுக்கிட்ட கொண்டு வந்து பயபக்தியோட நெஞ்சுக்கிட்ட கொண்டு வந்து உங்க திருவிளக்கினுடைய பாதத்துல விடுங்க. திருவிளக்கை கும்பிட்டுட்டீங்களா? இப்ப அர்ச்சனை ஆரம்பிக்க போறோம். குங்குமம் எடுத்துக்கோங்க. குங்குமம் எடுக்கிறது இப்படி எடுக்கலாம். மோதிர விரல்ல எடுத்து நெஞ்சுக்கிட்ட கொண்டு வந்து அந்த திருவிளக்கினுடைய பாதத்துல போடும். ஓம் சிவாயை நம.
ஓம் சிவாய நம.
ஓம் சிவசக்தியை நம.
ஓம் சிவசக்தியை நம.
ஓம் இச்சா சக்தியை நம.
ஓம் இச்சா சக்தியை நம.
ஓம் கிரியாய் சக்தியை நம.
ஓம் கிரியா சக்தியை நம.
ஓம் ஸ்வர்ண ஸ்வரூபிண்யை நம.
ஓம் சொர்ண ஸ்வர்ணியே நம.
ஓம் தனலக்ஷ்மியே நம.
ஓம் தனலட்சுமியே நம.
ஓம் தானியலக்ஷ்மியே நம.
ஓம் தானியலட்சுமியே நம.
ஓம் தைரியலக்ஷ்மியே நம.
ஓம் தைரியலட்சுமியே நம.
ஓம் வீரலக்ஷ்மியே நம.
ஓம் வீரலட்சுமியே நம.
ஓம் விஜயலக்ஷ்மியே நம.
ஓம் விஜயலட்சுமியே நம.
ஓம் வித்யாலக்ஷ்மியே நம.
ஓம் வித்யாலட்சுமியே நம.
ஓம் ஜெயலக்ஷ்மியே நம.
ஓம் ஜெயலட்சுமியே நம.
ஓம் வரலக்ஷ்மியே நம.
ஓம் வரலட்சுமியே நம.
ஓம் கஜலக்ஷ்மியே நம.
ஓம் கஜலட்சுமியே நம.
ஓம் காமாட்சியே நம.
ஓம் காமாட்சியே நம.
ஓம் அங்காள பரமேஸ்வரியே நம.
ஓம் அங்காள பரமேஸ்வரியே நம.
ஓம் சுபலக்ஷ்மியே நம.
ஓம் சுபலட்சுமியே நம.
ஓம் ராஜலக்ஷ்மியே நம.
ஓம் ராஜலக்ஷ்மியே நம.
ஓம் கிரகலக்ஷ்மியே நம.
ஓம் கிரகலக்ஷ்மியே நம.
ஓம் சீதாலக்ஷ்மியே நம.
ஓம் சீதாலட்சுமியே நம.
ஓம் சித்தலக்ஷ்மியே நம.
ஓம் சித்தலட்சுமியே நம.
ஓம் சர்வமங்களகாரிண்யை நம.
ஓம் சர்வமங்களகாரிண்யே நம.
ஓம் சர்வதுக்க நிவாரிண்யை நம.
ஓம் சர்வதுக்க நிவாரணியே நம.
ஓம் சர்வாங்க சுந்தரியை நம.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நம.
ஓம் சௌபாக்கிய லக்ஷ்மியே நம.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நம.
ஓம் ஆதிலக்ஷ்மியே நம.
ஓம் ஆதிலட்சுமியே நம.
ஓம் சந்தான லக்ஷ்மியே நம.
ஓம் சந்தானலட்சுமியே நம.
ஓம் ஆனந்த லக்ஷ்மியே நம.
ஓம் ஆனந்தலட்சுமியே நம.
ஓம் அகிலாண்ட நாயகியே நம.
ஓம் அகிலாண்ட நாயகியே நம.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம.
ஓம் சரஸ்வதியே நம.
ஓம் சரஸ்வதியே நம.
ஓம் பத்ரகாளியே நம.
ஓம் பத்ரகாளியே நம.
ஓம் பத்மாலயே நம.
ஓம் பத்மாலயே நம.
ஓம் பத்மாவதியே நம.
ஓம் பத்மாவதியே நம.
ஓம் தன்யாயை நம.
ஓம் தன்யாய நம.
ஓம் ஹிரண்மயை நம.
ஓம் ஹிரண்மயை நம.
ஓம் நித்ய புஷ்டாயை நம.
ஓம் நித்ய புஷ்டாய நம.
ஓம் தீபமே நம.
ஓம் தீபமே நம.
ஓம் வசுதாயை நம.
ஓம் வசுதாய நம.
ஓம் வசுதாரிண்யை நம.
ஓம் வசுதாரிண்யே நம.
ஓம் கமலாயை நம.
ஓம் கமலாய நம.
ஓம் காந்தாயை நம.
ஓம் காந்தாய நம.
ஓம் அனுகிரக பிரதாயை நம.
ஓம் அனுகிரக பிரதாய நம.
ஓம் அன்னபூரணியே நம.
ஓம் அன்னபூர்ணியே நம.
ஓம் ஹரிநாராயணயே நம.
ஓம் ஹரிநாராயணயே நம.
ஓம் அசோகாயை நம.
ஓம் அசோகாய நம.
ஓம் அமிர்தாயை நம.
ஓம் அமிர்தாய நம.
ஓம் துர்காயை நம.
ஓம் துர்காய நம.
ஓம் நாராயணே நம.
ஓம் நாராயணே நம.
குங்குமத்தை பத்திரமா வீட்டில் எடுத்துட்டு போய் வச்சுக்கோங்க. அந்த குங்குமத்தை எடுத்து கல்யாணம் ஆனவங்க உங்க மாங்கல்யத்துல கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கலாமா? கல்யாணம் ஆகாதவங்க நெத்தியில வச்சுக்கலாம். அந்த குங்குமத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. நிறைய விளக்கு பூஜையில எடுக்கும் போது எல்லாம் கொட்டிட்டு போறீங்க. ரொம்ப பத்திரமா பயபக்தியா நீங்க இப்ப அந்த குங்குமத்துக்கு அம்மன் முன்னாடி வச்சு உயிர் கொடுத்துருக்கீங்க. இப்போ உங்க பக்கத்துல உதிரி பூ இருக்கும், மலர்களால் அர்ச்சனை பண்றோம். அது முடிஞ்ச உடனே இந்த பூஜை நல்லபடியா முடியும். உதிரி பூ இருந்துச்சுன்னா அதை கையில எடுத்துட்டு அதே மாதிரி பயபக்தியோட விளக்கை தான் நீங்க உத்து பார்க்கணும். விளக்கு தான் உங்க முன்னாடி உள்ள சாமி மாதிரி.